சுமார் மூஞ்சி குமாராக என்ன
கம்பேக் சுசீந்திரன்.
ஒல்லியா இருக்கிறது வந்து.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. 2K love story இந்த திரைப்படம் வந்து இப்போ திரையரங்கில் நல்லபடியாக போயிட்டுருக்கு. ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்களுக்கு ஃபர்ஸ்ட் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த சின்ன திரைப்படத்தை மக்கள் மத்தியில் நீங்கள் தான் கொண்டு போய் சேர்த்தது. அதுக்கு முதல்ல நன்றி. நிறைய மீடியா நண்பர்கள் வந்து கம்பேக் சுசீந்திரன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து எனக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு அந்த வார்த்தையை கேட்கும்போது ரொம்ப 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 சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்துடைய தயாரிப்பாளர் விக்னேஷ் சுப்பிரமணியன். ஸோ என்னுடைய தயாரிப்பாளருக்கு இந்த நேரத்தில் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தனஞ்சயன் சார் இந்த படத்தை வந்து நல்லபடியாக கிட்டத்தட்ட 200 தேட்டர்ஸ்க்கு மேலே வந்து ரிலீஸ் பண்ணார். ஸோ தனஞ்சயன் சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் நான் என்னுடைய thank you. ரொம்ப குறிப்பாக இமான் பிரதர், ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். இந்த படத்துக்கு நீங்கள் கொடுத்த சாங்ஸ், ரீ ரெக்கார்டிங், என்னுடைய டிஓபி ஆனந்த் அவுட்ஸ்டாண்டிங்கான ஒரு ஃபோட்டோகிராஃபி. ஸோ ஆட் ஃபில்ம் மாதிரி இருக்குது. நாங்கள் யார் நிறைய பேர் கேமராமேன் யாருன்னு கேட்டாங்க. ஸோ என்னுடைய ஆனந்த் பிரதருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரி, ஒரு கோ டைரக்டர் மாதிரி என் கூட இருந்து எல்லா வேலையிலும் இழுத்து போட்டு செஞ்ச என்னுடைய எடிட்டர் தியாவுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், என்னுடைய டீம் ராஜாமணி அண்ணன், இளங்கோ, சூர்யா, குமரன், மிஷ்டி, தேஜா, சக்தி எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் டீம் எல்லாருக்கும் என்னுடைய இந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் வந்து ஜெகவீர் வந்து ஹீரோவாக அறிமுகப்படுத்தியிருக்கேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஜெகவீர் வந்து கண்டிப்பாக ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு வருவார்னு நான் பிலீவ் பண்ணுறேன். இந்த படத்தில் ஒர்க் பண்ண என்னுடைய அத்தனை டெக்னீஷியன்ஸ்க்கும், லைட் மேலேருந்து ப்ரொடக்ஷன்லேருந்து எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. மொத்தமாக இந்த படத்துக்கு வந்து நிறையா ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண என்னுடைய ப்ரொடக்ஷன் டிசைனர் முருகேஷுக்கும் என்னுடைய நன்றி இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தை வந்து ஒவ்வொரு முறையும் வந்து நான் கேட்கும் போதெல்லாம் வந்து சதீஷ் வந்து சார் பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம் சார் அப்படின்ட்டு எனக்கு எப்பயுமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக மக்கள் மத்தியில் வந்து உங்களை வந்து எனக்கு வந்து ஒவ்வொரு முறையும் மீட்டிங் ஏற்படுத்தி கொடுத்து நிறைய இன்டர்வியூஸ் வந்து எனக்கு வந்து இது ப்ரொமோஷனுக்காக ரொம்ப ஹெல்ப் பண்ண அப்படி. ஸோ சதீஷ்க்கு இந்த நேரத்தில் நன்றி.
நிறைய மேடையில் வந்து ஒரு 2 பேரை மட்டும் நான் மிஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். நான் சொல்லணும்னு நினைப்பேன், சம்டைம்ஸ் அது என்னை அறியாமலே மிஸ் ஆகிருக்கு. இந்த ப்ராஜெக்ட் வந்து நடக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்த திருப்பூர் தமிழ்மணி அண்ணனுக்கு இந்த நேரத்தில் நன்றி. அப்புறம் இந்த படத்துக்கு ஒரு ஃபஸ்ட்டு பாசிட்டிவான லுக்கு உருவானதுக்கு காரணமே இந்த படத்துடைய போஸ்டர் டிசைன். நிறைய பேர் கேட்டாங்க, யாருங்க இந்த போஸ்டர் டிசைனர் யாருன்னு கேட்டாங்க. அப்புறம் என்கிட்ட நம்பர்லாம் கூட நிறைய டைரக்டர்ஸ் வாங்கினாங்க. ஸோ போஸ்டர் டிசைனர் கார்த்திக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ மக்கள் நிறைய பேர் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு பாராட்டினாங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க. என்னுடைய நண்பர்கள், என்னுடைய இயக்குநர்கள் படம் பார்த்துட்டு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. என்னுடைய சக இயக்குநர்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.
வாழ்க்கையை அழகாக்கும் ஒவ்வொரு நொடியும் நம் கனவுகள் ஏதோ ஒன்றை பரிசளிக்கும். அப்படி தன்னம்பிக்கையோடு கைகோர்த்த 2K love story தயாரிப்பாளர் விக்னேஷ் சுப்பிரமணியம் அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் என்னுடைய மதிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். 2K love story movie எங்களுக்கு first movie city light pictures சார்பாக. ஸோ அஃபிஷியலாக இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ it's like எங்கள் ப்ரொடக்ஷனும் வந்துட்டு அஃபிஷியலாக லான்ச் ஆனதாக இப்போ தான் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
இதுக்கு முக்கியமான காரணம் சுசீந்திரன் சார், அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது, இந்த படத்தை நல்லபடியாக ரிலீஸ் பண்ணி கொடுத்த தனஞ்சயன் சார், அவருக்கும் அவரோட டீம் சார்பாக அவரோட டீமுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தென் இந்த படத்துல எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லா ஒர்க் பண்ண எல்லா ஆக்டர்ஸ் அண்ட் ஒர்க் பண்ண எல்லா technicians, Anand DOP Anand sir, editor and Imman sir, hero heroine, எல்லா ஆக்டர்ஸ், என்னால் தனியாக பேர் சொல்ல விரும்பல. ஐ மீன் ஸோ எல்லாத்துக்கும் என்னுடைய லைக் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தென் பிஆர்ஓ சதீஷ் சார், அவருக்கு என்னோட நன்றி. அண்ட் ப்ரொடக்ஷன் சைடு எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ண எங்களோட production managers Murugesan, Gopi and Raju. So இவங்க மூணு பேர்த்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் மீடியா பீப்புள், இந்த படத்தை நல்லபடியாக நீங்கள் ஒரு பாசிட்டிவாக மக்கள்கிட்ட எடுத்து போய் சேர்த்தீங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூ வந்துச்சு, நல்லபடியாக போயிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. இதுதான் நீங்க கொடுக்குற இந்த ரிவ்யூஸ் தான் எங்களை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்டுக்கு ஒர்க் பண்றதுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். ரொம்ப நன்றி. Thank you so much.
வானவில்லாய் வந்து நிற்கும் வயசு பருவம், வாலிப காதலை நட்பை மெல்லிய நூலிழையில் கொடுத்த படத்தில் இயல்பான நடிப்பை வழங்கிய லலிதா பாலமுரளி அவர்களை பேச அழைக்கிறோம்.
வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். அண்ட் 2K love ஸ்டோரியோட சக்ஸஸ் மீட்ல உங்க எல்லாரையுமே பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் படத்துல பவிங்கிற கேரக்டரை இவ்வளோ தூரம் நீங்க வந்து அக்செப்ட் பண்ணது மட்டும் இல்லாம தொடர்ந்து ரொம்ப நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்து கொடுத்துட்டே இருக்கீங்க. அதுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. And producer Vignesh Subramaniam sir, and இது எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் படம். ஸோ ஃபர்ஸ்ட் படத்தில் ஒரு அழகான ஒரு கேரக்டர் மூலியமாக இன்ட்ரடியூஸ் பண்ண சுசேந்திரன் சாருக்கு ரொம்ப நன்றி. And DOP Anand Krishnan sir, so விஷுவல்ஸில் எல்லாரையுமே ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாரு, அதுக்குமே ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் என் கோ ஆக்டர் ஜெகவீர் சார், அது மட்டும் இல்லாமல் இந்த படம் ஒரு சக்ஸஸ் ஆனதுக்கு ஒரு மெயின் ரீசன் அதுக்கு பின்னாடி ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ், க்ரூ எல்லாமே. ஸோ அவங்களுக்குமே ஒரு ரொம்ப பெரிய நன்றி. இது மட்டும் இல்லாமல் எனக்கு மாரல் சப்போர்ட்டாக இந்த ஜேர்னியில் இருந்துகிட்டே இருக்கிற என் ஃபேமிலிக்கும் ரொம்ப நன்றி. இதே லவ் அண்ட் சப்போர்ட் நீங்கள் இன்னுமே எல்லாருக்குமே, இதில் நடித்த எல்லாருக்குமே அப்கமிங் சக்ஸஸாக இருக்கட்டும், ப்ராஜெக்ட்ஸ்க்கு நீங்கள் இதே லவ் அண்ட் சப்போர்ட் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you so much.
தொலைவில் சென்று தொலைந்து போகும் காதல், நினைவுகளை கொன்று தின்றும் இந்த காதலின் பதிவுகளை தன் முதல் படத்தில் ஒவ்வொரு காட்சிக்கும் உண்மை சேர்த்த ஹீரோ ஜெகவீர் அவர்களை பேச அழைக்கிறோம்.
கடவுளுக்கு வணக்கம். முதல்ல இந்த நல்ல திரைப்படத்தை பப்ளிக்கு ஃபேன்ஸ்க்கும் ஒரு பெரிய திரைப்படத்துக்கு எப்படி ஒரு ரீச் கிடைக்குமோ அந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்த ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு மிக்க மிக்க நன்றி. அப்புறம் என்னோடய ஃபேன்ஸ் அண்ட் சப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்குமே முதல் திரைப்படமாக இருந்தாலும் இவ்வளோ அன்போடு என்னை வரவேற்று அவ்வளோ மெசேஜஸ் வருது இன்ஸ்டாகிராம்ஸ்லாம், நான் எதிர்பார்க்காத ஒரு வரவேற்பு கிடைச்சிது எனக்கு, அதற்கும் ரொம்ப நன்றி. ஸோ அதற்கு முக்கிய காரணமாக இருந்த press and media, social media influencers, reviewers and YouTubers எல்லாருக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். நன்றி. இந்த படத்துக்கு மட்டும் இல்லாமல் எல்லா படத்துக்கும் அதேமாரி சப்போர்ட் பண்ணுங்கன்னு நம்புகிறேன். நன்றி. கொஞ்சம் நன்றி லிஸ்ட்டு எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது, ஏன்னா முதல் படம் எனக்கு, கொஞ்சம் பொறுமையாக இருந்து கேட்டுக்குங்க. முதல் முதல் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ண my director, my அண்ணா சுசீந்திர அண்ணனுக்கு வந்து ரொம்ப நன்றி. அவங்க ஃபேமிலிக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் என்னோட producer, my producer Vignesh Subramaniam and team, அவங்களுக்குமே ரொம்ப நன்றி. இந்த படத்தை நல்ல முறையாக தியேட்டருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ண தனஞ்சயன் சார் அண்ட் டீம், அவங்களுக்கு நன்றி. அப்புறம் பிஆர்ஓ சதீஷ் அண்ணா, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. டிஜிட்டலி ஜெகதீஷ் அவருக்கும் நன்றி. முக்கியமாக இந்த படம் முதல் முதல் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு முழு காரணமாக இருந்த திருப்பூர் தமிழ்மணி அண்ணனுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அப்புறம் முக்கியமாக பிரபு சாலமன் சார் எனக்கு முன்னிலேருந்து இந்த இண்டஸ்ட்ரி வந்ததுலேருந்து கைட் பண்ணி என்னை இது வரைக்கும் கொண்டு வந்ததுக்கும், இந்த படம் பார்த்து நல்ல ரிவ்யூ கொடுத்து என்னை என்கரேஜ் பண்ணதுக்கும் அவருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன், கேஸ்டிங்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. முக்கியமாக சுமார் மூஞ்சி குமாராக இருக்கிற என்ன ஒரு இவ்வளோ அழகாக காமிச்ச டிஓபி ஆனந்த் பிரதருக்கு நன்றி. அதுமாரி தியாகு பிரதருக்கு நன்றி.
அப்புறம் நிறைய நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கும் நன்றி, ராஜபாண்டியனுக்கு நன்றி. அப்புறம் முக்கியமாக இதில் வந்து எல்லா இந்த டீமை தாண்டி நான் முதல் முதல்ல இந்த திரைப்படத்துக்கு வர்றதுனால எனக்கு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அதில் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு ரெண்டு டைப் இருக்கிறாங்க, ஆஸ்திரேலியாலையும் இருக்கிறாங்க, இங்கே இருக்கிறாங்க. நிறைய விஷயத்தில் ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க, ஃபினான்ஷியலும் சரி, மாரலாகவும் சரி. ஸோ அவங்க நேமை இங்கே சொல்லணும்னு கடமை நான் விருப்பப்படுறேன். ஒரு ஃபியூ மினிட்ஸில் முடிச்சிடுறேன். Vishnu brother and family, Sathyan Gunaseelan and family, Thani and family, Hari and family, Divya, Priya, Padhu, Rajitha, Soni, Harry, Krishna and family. இங்கே லோக்கலில் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த Nashid ji, Aravind and family, Bob, Sara, Selvam, Sabari, Nawaz, Nazia, Senthil Anna, GS uncle and Vijay Annapoorna. இதுமாரி நிறைய பேர் இருந்ததுனால தான் என்னால் இவ்வளோ தூரம் வர முடிஞ்சது. ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் மீடியா அண்ட் ப்ரெஸ்க்கு ரொம்ப நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். Thank you.
அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் மௌனங்கள் தின்னும் இரவில் கரை தொடும் விடியலில் காத்திருக்கும் காதல். இதை கடக்காத மனிதர்கள் இல்லை. புது காதல், புதிய நட்பு. 2K love story படத்தில் நடித்த ஹரிதா அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்திருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு it has played a major role. Thanks to my director Suseenthiran sir for willing to cast me in this film. And I have something to tell. என்னென்னா, ஒரு கன்வென்ஷன் ஒன்று வந்து இருக்குது. இப்போது ஒருத்தரோட உடல் வாகு வந்து ஜீரோ சைஸ்டாவோ இல்லை வந்து ஒல்லியாக இருக்கிறது வந்து ஒரு அதான் ஃபிட் அப்படிங்கிற ஒரு பிம்பம் வந்து நிலவுது நிறையா இடத்துல. அப்போது நான் வந்து ஒரு மீடியம் சைஸ்டு பர்சனாக இருக்கிறது, அதை வந்து திரையில நம்ம இயக்குனர் தான் வந்து கேப்டன் ஆஃப் the ship. அவங்க டெசிஷன் கொடுத்தாதான் அந்த ஒரு ஹியூமனால அந்த கேரக்டரை வந்து அந்த ப்ளே பண்ண முடியும். அப்போது அதெல்லாம் வந்து முக்கியத்துவம் வந்து அங்கே இல்லை, பெர்ஃபார்மன்ஸில் இருக்குது. நம்மளோட எழுத்துக்கு வந்து இவங்களால உயிர் கொடுக்க முடியும் அப்படின்னு டைரக்டர் வந்து நம்பினா அவங்கள உள்ள கூப்பிட்டு வர்றதுக்கான அந்த சுதந்திரமும் அந்த அளவுக்கான ஒரு ஃபார்வர்ட் திங்கிங்கும் உள்ள டைரக்டராக அது எனக்கு ரொம்ப தேங்க்ஃபுல்லாக நான் ஃபீல் பண்ணுறேன். அதை வந்து நான் டெய்லி பேசிஸில் எல்லா இடத்துலையுமே பார்க்குற ஒரு விஷயம். நம்ம வந்து ஒரு ஆடிஷனுக்குள்ளே போகிறோம்னாலோ இல்லை நம்ம பிக்சர்ஸ் யாருக்கா ஷேர் பண்ணுறோம்னாலோ ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மனுஷங்க வந்து ஒரு ஒரு டைப் ஆஃப் லைஃப் ஸ்டைல்லேருந்தும் அவங்க ஒரு ஒரு இடங்கள்லேருந்தும் ஒரு ஒரு சூழல்லேருந்தும் அவங்க வந்திருப்பாங்க. அதை இன்னொருத்தரோட உடலை வந்து கமெண்ட் பண்ணி சொல்றது, அது அவங்க ஆரோக்கியமான மனநிலைமையில சொன்னாலும் அன்போடு சொன்னாலுமே அது வந்து ஒரு ரொம்ப ஒரு பர்சனலான விஷயமா தான் நான் என்னோட ஒப்பீனியன்ல தோணும். அப்போ முடிஞ்ச அளவுக்கு அன்பா நிறையா ஃப்ரீடம் கொடுத்தாங்க எங்களுக்கு. டைரக்டர் வந்து எங்க எல்லாருக்குமே நம்பினாங்க, ஃப்ரீடம் கொடுத்தாங்க. உங்களோட ஒர்க்கை நீங்க பண்ணுங்க, அவங்களுக்கு என்ன வேணுமோ அது ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா சொன்னாங்க. அந்த ஃப்ரீடம் கொடுத்ததுனால தான் எங்க எல்லாராலையும் பெர்ஃபார்மும் பண்ண முடிஞ்சிச்சு. That is also an amazing thing. Thank you first of all for choosing me, sir, for playing Gayatri in 2K Love Story. It is a very beautiful character. It is definitely a very memorable character in my career. And thanks to my producer Vignesh Subramaniam. He have taken a okay, இது வந்து it's a very big leap for him. So many struggles and so many things, so many challenges I could say we all faced together along the process. And you're gonna rock, like everybody is already on it. And thanks to all my co-artists, Jagaveer, he, okay, first time film பண்ற மாதிரி இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லாருமே ஃபீல் பண்ணோம். என் கூட ஃபிலிம் பார்த்த என்னோட சைட்லேருந்து எல்லாருமே கூட அந்த ஃபீட்பேக்கை சொன்னாங்க. All the best wishes to you. My DP Anand Krishna did an amazing job. எல்லாரையுமே அவங்களோட பெஸ்ட்டாக அந்தந்த சினாரியோஸோட சேலஞ்சஸ் எல்லாத்தையும் தாண்டி பியூட்டிஃபுல்லாக கலர் பேலட்லேருந்து ஒரு ஒரு சீனோட லைட்லேருந்து எல்லாமே பிளெண்ட் ஆகி ஒரு தனி ஒரு அழகான ஒரு ஸ்டோரி டெல்லிங்காக எல்லாத்தையும் இணைச்சதுல DP played a very major role, and we are all so thankful on behalf of everyone here and all my co-artists. Again, I also feel like telling everybody's name. Latika, you did a beautiful job. Meenakshi and everyone. And yeah, again, thank you so much, press and media friends. நீங்க இல்லாம நாங்க இல்ல. You're all very important and so much love to all of you. Thank you.